வணக்கம் மக்களே, நான் உங்கள் Srividya Balaji from Vanamaali Healthy Eats. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா, சிறுதானிய அவல் மற்றும் பாரம்பரிய அரிசியோட அவல் வகைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறுதானிய அவலில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து குதிரவாளி அவல், திணை அவல், கம்பு அவல், ராகி அவல், இதை மாதிரி வரகரிசி அவல், திணை அவல் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய சிறுதானிய அவல் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சிறுதானியங்கள் வந்து இப்போ டாக்டர்ஸே வலியுறுத்துறது நிறைய மில்லட்ஸ் கொடுத்து குழந்தைங்களுக்கு பழக்குங்க. ஏன்னா நடுவில் ஒரு 2 ஜென்ரேஷன் வந்து நமக்கு மில்லட்ஸே காட்டாமல் பழக்கிட்டாங்க நம்மளை. அதனால நம்ம அந்த ஒயிட் ரைஸ் ஒயிட்ஸ் பின்னாடியே தான் நம்ம போய் அந்த 2 ஜென்ரேஷனில் தான் ஏகப்பட்ட வியாதிகளை நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம மூதாதையர்கள் வந்து ஒரு 80-90 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் எந்த வியாதியும் இல்லாமல் மூப்பு காரணமாக இறந்து போனாங்க அப்படின்ற ஒரு ரீசன் தான் இருக்கே வழிஞ்சு, மற்றபடி அவங்க ஹார்ட் அட்டாக்னாலேயோ கேன்சர்னாலேயோ இந்த மாதிரி இறந்து போன சான்றிதழ்கள் எதுவுமே இல்லை. நம்ம சான்றுகள் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. அதனால் சிறுதானியத்தை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பழக்கணும் அப்படின்னாக்க அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட ஒரு கருத்து. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது ராகி அவல். ராகி அவல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி டீப் ப்ரௌன் கலரில் இருக்கும். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்னென்னா ஜஸ்ட் ஒரு களைஞ்சிட்டு ஸ்ட்ரைனரில் போட்டிங்கனாலே போதும், சீக்கிரமாக ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஏன்னா அது ரொம்ப சின்ன தானியம் இல்லையா, அதனால் ஜஸ்ட் ஒரு களைஞ்சிட்டு போட்டிங்கனாலே போதும். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் உப்புமா மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா லட்டு மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை சாலட் இந்த மாதிரி பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்றது மாதிரி சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதை மாதிரி எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்க வராங்க, அவங்களுக்கு ஏதாவது பசிக்குது, இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னாக்கா இதை ஜஸ்ட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டு பிடிச்சி லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து அளவுக்கு அதிகமான கால்சியமும் ஃபைபரும் நிறைஞ்சிருக்கு இந்த அவலில். எப்படி ராகியில் இருக்கோ அதே இது ராகி அவல்லையும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த திணை, குதிரவாளி, வரகரிசி, சாமை இதை நாலுமே ரொம்ப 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 எசென்ஷியலான ஃபைபர்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து சின்ன வயசில் டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறது குழந்தைங்களுக்கு. இப்போ எத்தனையோ குழந்தைங்களுக்கு 6 வயசு, 5 வயசு, 2 வயசுலலாம் டயபெட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் லைஃப்பில் ஸ்வீட்னா என்னன்னே தெரியாத லெவலுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஃபைபர் ஐட்டம்ஸ் லைக் திணை அவல், வரகரிசி அவல், சாம அவல், இதை மாதிரி ஐட்டத்தை அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரடியூஸ் பண்ண இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ஒரு ஜென்ரேஷனில் அந்த டயபெட்டிக்ஸோட செயின் வந்து கட் ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் டயபெட்டிக்ஸ் வராமல், நம்ம மூதாதையர்களுக்கு இருக்குது அதனால வருது அப்படின்றது இல்லாமல் அந்த செயினை வந்து நம்ம கட் பண்ண முடியும்.
ஓகே, அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபைபர் கண்டென்ட் ரிச் ஃபுட்டை நம்ம கொடுக்கணும். அது ஃபைபர் கண்டென்ட் எதில் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம சிறுதானியங்கள்லையும் ட்ரெடிஷ்னல் ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரம்பரிய அரிசியிலையும் தான் இருக்குது. இந்த ட்ரெடிஷ்னல் ரைஸ் அப்படின்றதுல வந்து நம்ம கருப்பு கவுனி அவல், இந்த கருப்பு கவுனி அவல் பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி இதில் வந்து என்னென்னாக்கா சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது இதில். இது வந்து ஆன்டி கேன்சராக செயல்படுறது, அதாவது கேன்சர் செல்களை வளர விடாமல் தடுக்கிறது, இதய நோய் வராமல் தடுக்கிறது, இதை மாதிரி பலவிதமான விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசி அவலையும் எடுத்துக்கலாம். இதை பெரியவங்க மட்டும்தான் எடுத்துக்கணுமானா தாராளமாக சின்ன பசங்களும் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து அவல் லட்டு மாதிரி செஞ்சாலும் சரி, இல்லை சாலட் மாதிரி கொடுத்தாலும் சரி, அவங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ, குழந்தைங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி. ஒரு சில குழந்தைங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கல, காரம் அப்படின்னாக்கா லைக் உப்புமா மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அவலும். ஃபஸ்ட்டு பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சிறுதானியங்கள்லாம், ஆனால் பழகி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மாப்பிள்ளை சம்பா அவல். மாப்பிள்ளை சம்பான்ற பேரே ஒரு வித்தியாசமான பேருங்க. மாப்பிள்ளை அந்த காலத்துலலாம் கல்யாணம் ஆக போகிற புது மாப்பிள்ளைகளுக்கு இந்த அவலை கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க அவங்களுக்கு வரக்கூடிய சந்ததிகள் நல்லா ஸ்ட்ராங்காக பிறக்கிறதுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அவல் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னும். அந்த காலத்துலலாம் மாப்பிள்ளைகளுக்கு வந்து பெண் பிள்ளையை கட்டிக்கணும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு போட்டி வச்சுருந்தாங்க, இளவட்டக்கல்லை தூக்குறதுன்னு. அந்த இளவட்டக்கல்லை தூக்கணும் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு ஸ்டாமினா அண்ட் ஸ்ட்ரென்த் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு இருக்கணும். அதனால் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிட்டாக்கா அந்த அளவுக்கு வலு வந்து உடம்புல இருக்கும் மாப்பிள்ளைகளுக்கு அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை தான் கொடுப்பாங்க. இதை தவிர பெண்களுக்கான அவலில் பூங்கார் அரிசி அவல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பூங்கார் அரிசி அவல் வந்து கர்ப்பப்பையை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணும். கர்ப்பப்பை மட்டும் இல்லை, சினைப்பையையும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணும். பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு இது நல்ல தீர்வாக இருக்கும். அதனால் பெண்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து பூங்கார் அரிசியை சமைச்சு போட்டாங்களாம். இந்த காலத்தில் அரிசியை வந்து பூங்கார் அரிசியையோ இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசியையோ சமைக்கிறதுக்கு யாருக்கும் டைமும் இல்லை. அட்லீஸ்ட் இந்த அவல் ரூபத்துலேயோ இல்லை நம்மக்கிட்ட வந்து கஞ்சி மிக்ஸ் எல்லாம் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸும் இருக்குது. பூங்கார் அரிசியில் இனிமேல் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ் இருக்குது. இந்த மாப்பிள்ளை சம்பா வந்து அந்த ரூபத்துலலாம் நம்ம கொடுத்தோம், நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனும் நல்லாயிருக்கும், இவங்களும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வருவாங்க. அதாவது ஆரோக்கியமான உடல் தான் ஆரோக்கியமான சமூகத்தையும் ஆரோக்கியமான கண்ட்ரி நாட்டையும் கொண்டு வரும் இல்லையா? அது ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்கணும் அப்படின்னா இதை மாதிரி குழந்தைகளுக்கு வந்து இப்போலேருந்தே ஆரோக்கியமான உணவை கொடுத்து நம்ம பழகணும் இல்லையா? அதனால் நம்மக்கிட்ட சிறுதானிய அவலும் பாரம்பரிய அரிசி அவலும் ரெடியாக ஸ்டாக்கில் இருக்குது. உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ண மறந்துடாதீங்க.